எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது I T K two point O class எடுக்கிறவங்களும் இ சர்டிஃபிகேட் டவுன்லோட் செய்யணுமா? ஆமாங்க, இந்த கொஷின் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ வந்து நம்ம வந்து ஐடிகே டூ பாயிண்ட் ஓவில் வந்து செலக்ட் ஆகிருக்கோம். ஸோ வந்து நம்ம டவுன்லோட் பண்ணலாமா வேணாமா சர்டிஃபிகேட் அப்படின்ற குழப்பத்தில் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஐடிகே இ சர்டிஃபிகேட் வந்து அதாவது ஐடிகேயில் த்ரீ மந்த் ஒர்க் பண்ணாலே இந்த சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ எதுக்காக இந்த சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது ஐடிகேலேருந்து நிறைய பேர் நிறைய வேலை வாய்ப்புகளில் வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து நம்ம ஐடிகேயில் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக சர்டிஃபிகேட் வந்து தேவைப்படுது. அடுத்தடுத்து நம்மளுடைய கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதும் போதும் அந்த நம்மளுக்கு மார்க் வந்து தருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதனால் ஐடிகேயில் டூ பாயிண்ட் ஓ class எடுத்தாலும் சரி எடுக்கலைனாலும் சரி ஐடிகேயில் ஒர்க் பண்ண எல்லாருமே இ சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணலாம். ஸோ இதனால் வந்து இந்த class எடுக்கிறதுக்காகவும் இந்த இ சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறதும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகிக்காமல் நீங்கள் உங்களுடைய இ சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ சைன் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. ஸோ இது வந்து கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டர்ன்றதால சைன் வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ வந்து நீங்கள் class எடுக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு நீங்கள் செலக்டாக இருந்தாலும் சரி நீங்கள் இ சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி குழப்பத்தில் இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.